தவத்திரு சாய்ராம் அவர்களே வணக்கம். நீடூழி வாழ்க. என்னுடைய தொண்ணூறாம் அகவை நிறைவு விழா வைர விழா வைர விழாவாக தந்தை பெரியார் திடலில் நடைபெற்றது. அந்த விழாவின் போது மாலை நிகழ்வில் நம்முடைய திராவிடர் கழகத்துடைய தலைவர், தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் தலைமை தாங்கி மிக சிறந்ததொரு அரியதொரு சொற்பொழிவை நிகழ்த்தினார்கள். என்னை பற்றி அவர் மிகுந்த அன்பு கொண்டு அந்த விழாவிலே பங்கெடுத்து மிக உண்மையான என்னுடைய தமிழ் தொண்டை மதித்து அவர் கலந்து கொண்டது நான் செய்த பெரும் பேராக கருதுகிறேன். அந்த விழாவிலே அவர்கள் ஆற்றிய உரையிலே என்னை பற்றி புகழ்வதை விட நான் எடுத்துக்கொண்ட கொள்கைகளுக்காக ஒரு சிறந்த ஒரு நோக்கத்தை அவர்கள் பதிவு செய்தார்கள். அதாவது தமிழ் பண்பாட்டு சிதைவுகளை தடுக்க வேண்டும், தமிழ் பண்பாட்டை காப்பதற்காக வேண்டி நாம் ஒரு உன்னதமான ஒரு கொள்கை முழக்கத்தை உருவாக்கி அதை அதற்கு ஒரு மாநாடு நடத்தி அதை தொடர்ந்து உலகம் முழு உலக தமிழர்களிடத்தில் பரப்ப வேண்டும். உலகம் முழுவதும் உள்ள ஒரு உள்ள உள்ள ப தமிழ் பகைமைகளை திருத்தச் செய்யக்கூடிய திருத்தச் செய்யக்கூடிய வகையிலே தமிழ் பண்பாட்டை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த முழக்கத்தை அவர்கள் அங்கே பதிவு செய்ததால் அது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த நோக்கத்திற்காக அவர்கள் முழங்கிய அந்த முழக்கத்தை நான் இந்த புத்தகமாக வெளியிட்டிருக்கிறேன். அதை நம்முடைய தவத்திரு சாய் ரவிச்சந்திரன் சுவாமிகளிடத்திலே ஒப்படைக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள்.